வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு பாதிப்புகளை பிரதமர் நரேந்திர MODI ஹெலிகாப்டர் மூலம் ஆய்வு செய்தார். அவருடன் கேரளா ஆளுநர் முகமது ஆரிஃப் கான், முதலமைச்சர் பினராயி விஜயன் ஆகியோர் இருந்தார்கள். முன்னதாக பிரதமர் நரேந்திர MODI சிறப்பு விமானம் மூலம் கண்ணூர் விமான நிலையத்திற்கு சனிக்கிழமை காலை 11 மணிக்கு சென்றார். அவரை கேரளா ஆளுநரும் முதலமைச்சரும் வரவேற்றார்கள். பின்னர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் புறப்பட்ட அவர்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்தார்கள். தொடர்ந்து நிவாரண முகாம்களில் தங்கியுள்ள மக்களை சந்தித்து பேசினார் பிரதமர் நரேந்திர MODI. பின்னர் நிலச்சரிவில் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவரையும் சந்தித்து ஆறுதல் கூறினார். அப்போது சிறுமி ஒருவருடன் அவர் கொஞ்சி விளையாடினார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் அவர்கள் குடும்பத்திற்கும் ஆறுதல் சொல்லிவிட்டு பிரதமர் நரேந்திர MODI சென்றுள்ளதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.